யோபு ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். யோபு ஏழு பதினெட்டு.
காலைதோறும் அவனை விசாரிக்கிறதற்கும் நிமிஷந்தோறும் அவனை சோதிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம்?
ஆமென். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் நம்மை விசாரிக்கிறவர், ஒவ்வொரு நாளும் நம்மை சோதித்து அறிகிற தேவனாயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப ஆண்டவரை பார்த்து கேட்க போறோம். ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களை நீர் விசாரித்தருளும் அப்பா. நீர் பாரும் ஆண்டவரே, சோதித்து பாரும். வேதனை உண்டாக்குற வழி எங்கள் குடும்பத்துல இருக்கிறதா என்று பார்த்து நித்திய வழியில எங்களை நடத்துங்கப்பான்னு கேட்க போறோம். ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்களை நீ விசாரிக்கும் பொழுது எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்ற உங்களால முடியும் அல்லவா? அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி நாங்கள் ஆண்டவரே உங்க மேல எங்க கவலைகளை வைத்து விடுகிறோம், நீர் எங்களை விசாரித்து அறிவீராக என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம். மனிதனை நினைப்பதற்கும் அவனை விசாரிப்பதற்கும் அவன் எம்மாத்திரம் ஆண்டவரே, காலைதோறும் விசாரிக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் விசாரிப்பீராக. எங்கள் குடும்பங்களை விசாரிப்பீராக ராஜா. எங்கள் குடும்பத்தின் தேவைகளை சந்திப்பீராக. எங்கள் குடும்பத்தின் பிரச்சனைகளை மாற்றி எங்களுடைய கவலைகளை எல்லாம் மாற்றி போடுங்கப்பா. உங்க மேல எங்க பாரத்தை நாங்கள் வைக்கிறோம் தகப்பனே. நீர் எங்களை விசாரிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். அநேக நேரங்கள்ல மனிதர்கள் எங்களை விசாரிக்கலையே, கணவர் விசாரிக்கல, பிள்ளைகள் விசாரிக்கல, மனைவி பெற்றோர் விசாரிக்கல என்று யார் யாரெல்லாம் வேதனையோடு இருக்கிறாங்களோ அவர்களை கர்த்தர் விசாரிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். விசாரித்து அறிங்கப்பா, அவருடைய வேதனைகளை மாற்றுங்கப்பா. அது மாத்திரமல்ல, அவர்கள் மேல கண்ணை வைத்து அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி நடக்க வேண்டிய வழியில நீங்க நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உங்களுடைய கைகள்ல ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். நீர் விசாரிக்கிற தேவனாயிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
என்னை என்றும் போதித்து நடத்துபவரே, கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுபவரே, என்னை என்றும் போதித்து நடத்துபவரே, கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுபவரே, நடக்கும் வழிதனை காட்டுபவரே, நம்பினோரை கிருபை சூழ்ந்து கொள்ளுமே. நடக்கும் வழிதனை காட்டுபவர், நம்பி வந்தோனை கிருபை சூழ்ந்து கொள்ளுமே. அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே, கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே.
ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் நம்மை விசாரிக்கிற தேவன். இன்னும் நம்ம பார்க்கும் பொழுது ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம், யோபு ஒன்பது பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார்.
ஆமென். ஆண்டவர் எப்படிப்பட்டவர் பாருங்க. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர். நம்ம எல்லாம் ஆண்டவரிடத்துல கேட்க போறோம், ஆண்டவரே எங்கள் குடும்பத்துல அற்புதங்களை செய்யுங்க, எங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில அதிசயங்களை செய்யுங்க, எங்கள் பொருளாதாரத்துல அற்புதங்களை காண பண்ணுங்க. ஆண்டவரை நோக்கி எல்லாரும் கேட்கலாமா? அவரை நோக்கி நம்ம கேட்கும் பொழுது கண்டிப்பா அவர் அற்புதங்களை அதிசயங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. எல்லாரும் கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன அற்புதம் தேவையோ இந்த இரவுல ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. அவர் அற்புதங்களின் தேவன். ஆமேன். ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்த்து எங்களுக்கு இரங்கும், எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யும் என்று கேட்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை காண பண்ணுவீராக ராஜா. அற்புதங்களை காண பண்ணுவீராக. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயத்தை காண பண்ணுவீராக. பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொருவர் குடும்பத்திலும் அதிசயங்களை செய்வீராக ராஜா. ஆண்டவரே, பொருளாதாரத்துல உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். சரீரத்திலே ஒரு சுகமும் ஆரோக்கியமும் உண்டாகட்டும் ஐயா. பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள், திருமண காரியங்கள்ல ஒரு அற்புதத்தை செய்யுங்க அப்பா. வேலை ஸ்தலத்துல உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துங்க ராஜா. இயேசுவின் நாமத்தில் இவர்களுடைய தேவைகளை சந்திங்க, மன விருப்பங்களை நிறைவேற்றுங்க, பெரிய காரியத்தை செய்யுங்கப்பா. உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போக கூடாது. அதிசயங்களை காண பண்ணும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும் எங்கள் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நமக்கு ஜெயம் கொடுக்கும் எங்கள் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
ஆமென், ஹல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஆண்டவர் இன்றைக்கு நீங்க எந்த காரியத்துக்காக ஜெபித்தீங்களோ அந்த காரியத்துல ஒரு அற்புதத்தை, அதிசயத்தை உங்களை காண பண்ணுவார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப நம்ம வாசிக்க போற இன்னொரு வசனம், வசனத்தை வைத்து ஆண்டவரிடத்துல ஜெபித்து கொண்டிருக்கிறோம். எப்படி யோபு ஜெபித்தாரோ அதே போல நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். யோபு பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். யோபு பதினேழு மூன்றாம் வசனம்.
தேவரீர் என் காரியத்தை மேல் போட்டுக்கொண்டு எனக்காக பிணைப்படுவீராக. வேறே யார் எனக்கு கை கொடுக்கத்தக்கவர்?
ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவரிடத்துல யோபு சொல்லுகிறார், என் காரியத்தை நீர் மேல் போட்டு கொள்ளும் அப்பா, எனக்காக பிணைப்படுங்க, வேற யார் எனக்கு கை கொடுப்பார்கள்? ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பலவிதமான போராட்டங்கள், இழப்புகள், வேதனைகள் நடுவுல ஆண்டவரே என் காரியத்தை பார்த்து கொள்ளும் என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்துல யோபு ஒப்பு கொடுத்தது போல நம்முடைய காரியத்தை ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துருவோம். கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர் அல்லவா? கர்த்தருக்கு சித்தமானது அவருடைய கரத்தினால் வாய்க்கும் அல்லவா? ஆகவே ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணலாமா? உங்களுடைய எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுத்துருங்க. ஒருவேளை பலவிதமான வழக்குகளுக்குள்ள நீங்கள் சிக்கி இருப்பீர்களே ஆனால் கர்த்தர் அந்த காரியத்தையும் மேற்போட்டு கொண்டு அவர் உங்களுக்காக வழக்காடுவார், உங்களுக்காக பிணைப்படுவார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆகவே எல்லாரும் நம்முடைய குடும்ப காரியங்களை அவர் மேல வைத்து விடலாமா? கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று வசனம் சொல்லுகிறது போல, ஆண்டவரே என்னுடைய எல்லா பாரங்கள், என்னுடைய எல்லா காரியங்கள், என் குடும்பத்தின் காரியங்கள் எல்லாவற்றையும் நான் ஒப்பு கொடுக்கிறேன், உங்க மேல வைக்கிறேன் என்று சொல்லி எல்லாரும் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, என்னோடு கூட இணைந்து யாரெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களோ, இந்த நாளில உம்மை நோக்கி யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவர்கள் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக. அவர்கள் காரியங்களை நீர் மேல் போட்டு கொள்வீராக. உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் பிணைப்படுவீராக ராஜா. வேற யார் இருக்கிறாங்கப்பா எங்களுக்காக யுத்தம் பண்ண, எங்களுக்காக கை கொடுக்க வேற யார் இருக்கிறார்கள் ராஜா?
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக. காரியங்களை கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்வீராக. அற்புதங்களை செய்வீராக. எல்லா வேதனைகள் மாறட்டும், எல்லா கஷ்டங்கள் மாறட்டும். ஆண்டவரே, வழக்குகள், ஆண்டவரே, கேஸ் எல்லாவற்றில் நின்றும் ஒரு விடுதலை கொடுப்பீராக. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக வழக்காடுங்க அப்பா. எதிரிகளோடு சத்துருக்களோடு வழக்காடி உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை வாய்க்க பண்ண வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எவ்வளவு பிரச்சனை போராட்டம் இருந்தாலும் உங்க மேல அது அந்த பாரத்தை வச்சுட்டா ஆண்டவரே நீர் மேற்போட்டுக் கொள்வீரே, நீர் அற்புதங்களை செய்வீரே. ஆகவே எல்லாரும் சேர்ந்து அவரவர் பாரத்தை உங்க மேல வைக்கிறோம் அப்பா. நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா, காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா, அற்புதமாய் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
உன் கண்ணீரை துடைத்திடும் கர்த்தர் உனக்குள் வசிக்கின்றார். உன் கண்ணீரை துடைத்திடும் கர்த்தர் உனக்குள் வசிக்கின்றார். உன்னை தமக்கென்று பிரித்தெடுத்து தம் மகிமையால் நிரப்பிடுவார். உன்னை தமக்கென்று பிரித்தெடுத்து தம் மகிமையால் நிரப்பிடுவார். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் உன்னோடு இருக்கின்றார். உன்னை பெயர் சொல்லி அழைக்கும் கர்த்தர் உன்னை கடைசி வரை நடத்தி செல்வார். உன் காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் உன்னோடு இருக்கின்றார். உன்னை பெயர் சொல்லி அழைக்கும் கர்த்தர் உன்னை கடைசி வரை நடத்தி செல்வார்.